கைலாயம் சிவபெருமான் மற்றும் பார்வதியின் அரண்மனை. சிவபெருமான் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். பார்வதி தேவி அருகில் அமர்ந்து பார்வை செலுத்துகிறார்.
பரமா, நம் குழந்தைகள் எப்போதும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்களே, இதை எப்படி சமாளிக்கலாம்?
ஒரு சின்ன சோதனை வைப்போம் தேவியே, அதுதான் சரியாக இருக்கும்.
சிவன் தன் கையில் ஒரு அழகான மாங்கனியை எடுக்கிறார். மாங்கனி சிகப்பும் மஞ்சளும் கலந்து கண்ணுக்கு மிளிர்கிறது.
இந்த மாங்காயை யாருக்கு கொடுப்பது என்பதை பார்த்தே தீர்வு கிடைக்கும்.
கணபதி மற்றும் முருகனின் அறை. கணபதி அமைதியாக அமர்ந்திருக்கிறார். முருகன் தன் மயிலின் சிறகுகளை சரி செய்கிறார்.
பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு சோதனை இருக்கிறது.
சோதனையா?
இந்த மாங்காயை யாருக்கு கொடுப்பது என்பதை நான் முடிவு செய்கிறேன். இந்த உலகத்தை முழுவதும் சுற்றி வந்துவிட்டு பார்த்து யாரேனும் முதலில் வந்தால் மாங்காயை அவனுக்குத் தருகிறேன்.
அப்பா, நான் தங்கமயிலில் உடனே பறந்து சுற்றிவிட்டு வருகிறேன்.
உனக்கு ஏன் எதுவும் பரபரப்பாக தெரியவில்லை கணபதி?
இல்லையப்பா, நானும் இப்போது என் வேலை செய்யப் போகிறேன்.
கணபதி அமைதியாக எழுந்து சிவபெருமான் மற்றும் பார்வதியை சுற்றி மூன்று முறை நடக்கிறார்.
கணபதி, நீ என்ன செய்கிறாய்?
நீங்களும் அப்பாவும் இந்த உலகத்தின் மையம் அம்மா. உங்களை சுற்றி நடப்பதுதான் உலகத்தை சுற்றுவதற்கு சமம்.
முருகன் தனது மயிலுடன் சீறி திரும்புகிறார். முகத்தில் மகிழ்ச்சி ஒளிர்கிறது.
அப்பா, உலகத்தை முழுவதும் சுற்றிவிட்டு வந்துவிட்டேன். இப்போது அந்த மாங்காயை எனக்கு தாருங்கள்.
முருகா, கணபதி அதே சோதனையை வேறு வழியில் முடித்துவிட்டார்.
எப்படி?
உன்னைப் போல உலகத்தை சுற்றினேன். ஆனால் உனக்கு உன் மயில், எனக்கு அப்பா அம்மா மட்டுமே தேவையானது.
இது அநியாயம்.
அவரது கோபத்தில் முருகன் மயிலில் ஏறி பறந்து சென்று விடுகிறார். முருகன் தனியாக பழனி மலை உச்சியில் அமர்ந்திருக்கிறார். பார்வதி தேவி அங்கு வருகின்றார்.
முருகா, தனியாக இருந்து கொண்டிருக்கிறாயே.
நீங்களும் அப்பாவும் எப்போதும் கணபதியை மட்டுமே பாராட்டுகிறீர்கள்.
முருகா, அறிவுடன் செயல்படுவது வாழ்க்கையில் மிக முக்கியம். அன்புடன் அந்த அறிவையும் சேர்த்து நடப்பதே உண்மையான வெற்றி.
முருகன் சிந்திக்கிறார். சற்றே சிரித்து எழுந்து நிற்கிறார்.
அம்மா, உண்மையா சொல்கிறீர்கள். அன்பும் அறிவும் சேர்ந்துதான் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
சிவபெருமான், பார்வதி, கணபதி பழனிக்கு வருகிறார்கள். முருகனை அன்புடன் அணைக்கிறார்கள்.
முருகா, உன் கோபத்தை புரிந்து கொள்கிறேன். ஆனாலும் எப்போதும் ஒரு மித்தமாக இருப்பதுதான் வாழ்க்கையின் அழகு.
முருகன் கணபதியை அணைத்துக் கொள்கிறார். மாங்காயை அனைவரும் பகிர்ந்து கொள்கிறார்கள். போதனை: வாழ்க்கையில் அறிவும் அன்பும் சேர்ந்தால் மட்டுமே சிந்தனை வளமாகும்.